வணக்கம். சிவன் பார்வதி மைந்தனான பிள்ளையாரை சிவபூத கணங்களின் அதிபதியாக சிவன் நியமித்ததால் அவர் கணபதி ஆனார். மேலும் அவருக்கு முதற்கடவுள் அந்தஸ்து வழங்கி இவருக்கு மேல் பெரியவர் இல்லை என்ற குறிப்பில் உணர்த்த கணபதி விநாயகரானார். வி என்றால் இதற்கு மேல் பெரியவர் இல்லை, நாயகர் என்றால் தலைவர். யானை முகமும் பெரிய வயிறும் என தோற்றத்தில் பயங்கரமானவராக விநாயகர் தோன்றினாலும் குழந்தை மனம் கொண்டவர் நம் விநாயகர் பெருமான். மனம் கலங்கி நிற்கும் வேளையில் மனம் உருகி வேண்டினால் வேண்டியதை செய்து தருவார் விநாயகர் மூர்த்தி பெருமான். அப்படி அவர் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவருமான சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பல தருணங்களில் உதவியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலையில் ஈசனது அடியா அடியவராக ஆலால சுந்தரராக இருந்தபோதே விநாயகரின் அறிமுகம் இருந்திருக்கும் அல்லவா? ஆகையால் தான் சுந்தரர் மானுட பிறவி எடுத்த போதும் அவருக்கு பல சந்தர்ப்பங்களில் விநாயகர் பெருமான் உதவியுள்ளார். அவை என்னென்ன தருணங்கள், என்னென்ன நிகழ்ச்சிகள் என்ன விரிவாக இப்பொழுது காணலாம். முதலில் திருவாரூர் மாவட்டம் திருமாகாளம் தலத்தில் உள்ள அச்சம் தீர்த்த விநாயகர் பெருமான் சுந்தரருக்கு எவ்வாறு உதவி செய்தார் என்பதை பார்ப்போம். திருமாகாளம் என்ற ஊரில் சோமாசிமாறன் எனும் நாயனார் ஈசனை நோக்கி சோம யாகம் வளர்த்து அந்த யாகத்தின் பலனை, அதாவது அவிர்வாகத்தை ஈசன் சிவபெருமானே நேரில் வந்து வாங்கிக் கொள்ள விரும்பினார். ஆகவே ஈசனின் தோழரான சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் நட்பு கொண்டார். தனது எண்ணத்தை சுந்தரரிடம் கூற அவரும் ஈசனிடம் சொல்லி அவரை யாகத்திற்கு வரச் சொல்கிறேன் என்று வாக்களித்தார். வாக்களித்தபடியே சுந்தரர் ஈசன் ஈசனிடம் இதை பற்றி கூற ஈசனும் யாகத்திற்கு வர சம்மதம் தெரிவித்தார். ஆனால் யாகம் நடந்த அன்று ஈசன் தனது குடும்பத்துடன் மாற்று வேடத்தில் வந்தார். அவர் ஒரு வெட்டியான் போல இறந்த கன்றுக்குட்டி ஒன்றை தன் தோளில் போட்டுக்கொண்டு மிகவும் சத்தமாக பறையடித்துக் கொண்டு வந்தார். அன்னை பார்வதி தேவியோ கள் இருக்கும் பானையை சுமந்தபடி வந்தார். விநாயகரும் முருகரும் சிறு பிள்ளைகள் போல பறையடித்துக் கொண்டே வந்தனர். யாகத்திற்கு சிவபெருமானை காண வந்த அனைவரும் இவர்களது தோற்றத்தை பார்த்து பயந்து ஓடிவிட்டனர். சோமாசிமாற நாயனார் சுந்தரரிடம், என்ன இது, ஈசன் வரும் நேரத்தில் இப்படி பறையடிக்கும் நபர்கள் வந்து தொந்தரவு செய்து அனைவரையும் ஓடச் செய்து விட்டனரே என கேட்க சுந்தரருக்கோ ஒன்றும் புரியவில்லை. யாகத்திற்கு ஈசன் வர நேரம் இங்கு யார் யாரோ வருகிறார்களே, சிவன் வரும் வரை யாகம் நல்லபடியாக நடக்குமா என்று பெரிதும் அச்சம் கொண்டார்.
அடியவர்களின் அச்சம் தீர்ப்பவர் அல்லவா நம் விநாயகர் பெருமான். அதுவும் சுந்தரமூர்த்தி நாயனாரை கையிலேயே நன்கு தெரியும் விநாயகருக்கு. அவருக்கு உதவாமல் இருப்பாரா யானைமுக இறைவன்? ஆகவே சிறு பிள்ளையான மனித உருவத்தில் இருந்த விநாயகர் மாறி தன் சுய ரூபத்தில் சுந்தரருக்கு காட்சி தந்தார். சுந்தரர் அவரை பார்த்து மிகவும் வணக்கம் கூறினார். அங்கு வந்திருப்பது சிவனே என்று சுந்தரருக்கு எடுத்து கூறினார் விநாயகர். கலக்கம் நீங்கிய சுந்தரர் விநாயகப் பெருமானுக்கு நன்றி தெரிவித்து ஈசனை வணங்கினார். ஈசனே குடும்பத்துடன் வர சோமாசிமாறன் நடத்திய யாகமானது வெற்றி கண்டது. இப்படி சுந்தரரின் அச்சத்தை போக்கிய விநாயகர் இவர். ஆதலால் இவர் அச்சம் தீர்த்த விநாயகர் என்று அழைக்கப்பட்டு இந்த திருமாகாள தலத்திலேயே தனியாக கோயில் கொண்டுள்ளார். அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சியாக அதே திருவாரூர் மாவட்டத்தில் திருநாட்டியத்தான்குடி எனும் தலத்தில் உள்ள கை காட்டி விநாயகர் என்ற விநாயகர் பெருமான் எவ்வாறு சுந்தரருக்கு உதவி செய்தார் என்பதை பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரிலிருந்து திருநாட்டியத்தான்குடி என்னும் ஊருக்கு சென்றார். அங்கே கோட்புலி நாயனார் வீட்டில் தங்கியிருந்தபோது அங்கே இருக்கும் ரத்னகிரீஸ்வரரின் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் தேவியையும் தரிசிக்கச் சென்றார். ஆனால் கோயிலுக்குள் இறைவனும் இறைவியும் இல்லை. அவர்கள் இருவரும் இல்லாததால் மிகவும் அதிர்ச்சியுற்றார் சுந்தரர். பின்பு அங்கிருந்த விநாயகர் பெருமானிடம் சென்று சுந்தரர் இறைவனும் இறைவியும் எங்கே என வினவினார். அதற்கு விநாயகர் தேவரும் தேவியும் நாற்று நடும் திருவிளையாடலுக்கு சென்றுள்ளனர் என்று குறிப்பில் அவர்கள் சென்ற திசையை காட்டினார். அந்த வழியே சுந்தரர் சென்று அங்குள்ள ஒரு வயலில் சுவாமியும் அம்பிகையும் உழவன் உழத்தியாக நடவு நட்டு கொண்டிருந்ததை கண்டார். அவர்களை கண்டதும் நட்ட நடாக்குறை நாளை நடலாம், நாளை நடாக்குறை சேறு தங்கிடவே நட்டது போதும் கரையேறி வாரும் நாட்டியத்தான்குடி நம்பி என்று பாடினார். அது கேட்டதும் சுவாமியும் அம்பிகையும் மறைந்து கோயிலுக்கு சென்றனர். சுந்தரர் அவர்களை பின்தொடர்ந்து கோயிலுள் சென்று பதிகம் பாடி இருவரையும் வணங்கினார். இறைவனை காணாமல் தவித்த சுந்தரருக்கு இறைவன் இருக்கும் இடத்தை கை காட்டிய விநாயகர் இந்த விநாயகர் ஆதலால் இவரை கை காட்டி விநாயகர் என்று அழைப்பர். நாமும் நம் வாழ்வில் திக்கு தெரியாமல் வழியின்றி தவிக்கும் போது இந்த கை காட்டி விநாயகரை வணங்கி கொண்டால் நமக்கு நல்ல வழி காட்டுவார் இந்த கை காட்டி விநாயகர் பெருமான். அடுத்ததாக விருதாச்சலம் மற்றும் திருவாரூர் தலத்தில் இருக்கும் மாற்றுரைத்த விநாயகர் எப்படி சுந்தரருக்கு உதவினார் என்று பார்க்கலாம்.
திருமுதுகுன்றம் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய விருதாச்சல தலத்திற்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை வணங்கி தனக்கு பொன் வேண்டும் என்று பதிகம் பாடினார். அதன்படி விருத்தகிரீஸ்வரர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பன்னிரண்டாயிரம் பொன்னினை கொடுத்தார். ஆனால் இந்த பொற்குவியலை எப்படி திருவாரூர் வரை எடுத்துச் செல்வது என யோசித்த சுந்தரர் இறைவனிடமே அதை பற்றி கேட்க அவர் அருகில் இருக்கும் மணிமுத்தாறு ஆற்றில் விட்டு திருவாரூர் கோயில் குளத்தில் கண்டெடுத்துக் கொள்ளுமாறு கூறினார். அதன்படியே சுந்தரர் அந்த பொற்குவியலை சிறிது மச்சம் வெட்டி, அதாவது பொன் துண்டினை எடுத்து வைத்துக்கொண்டு அதனை உரைத்து பார்த்துவிட்டு மீதியுள்ள பத்தரை மாற்று தங்கத்திற்கு சாட்சியாக முதுகுன்றத்தில், அதாவது விருதாச்சலத்தில் அருளும் விநாயகரிடம் காட்டினார். அவரும் பொன்னின் பத்தரை மாற்றை உறுதி செய்தார். அதனால் அவர் மாற்றுரைத்த பிள்ளையார் என பெயர் பெற்றார். கோயிலின் விருதாச்சல விருதீஷ் விருத்தகிரீஸ்வரர் கோயிலின் அறுபத்தி மூவர் பிரகாரத்தில் இந்த மாற்றுரைத்த பிள்ளையாரை நாம் தரிசிக்கலாம். பின்பு பொற்குவியலை மணிமுத்தாறு நதியில் இட்ட சுந்தரர் அங்கிருந்து புறப்பட்டு பல தலங்களை தரிசித்து திருவாரூர் வந்தடைந்தார். திருவாரூர் சென்ற சுந்தரர் பெருமான் அங்கே திருவாரூர் கோயிலின் கமலாய குளத்தில் சென்று பொற்குவியலை தேடினார். ஆற்றிலிட்டு குளத்தில் தேடுவதா என அனைவரும் கேலி செய்தனர். ஆனால் சுந்தரர் ஈசன் மீது பதிகம் பாடி மணிமுத்தாற்றில் இட்ட பொற்குவியலை கமலாலய குளத்தில் கண்டெடுத்தார். அதை எடுத்து வந்து முன்பு தான் மச்சம் வெட்டி எடுத்து வைத்திருந்த மாதிரியுடன் அந்த குளக்கரையில் இருந்த விநாயகர் சன்னதியை நாடினார். பொற்குவியல் மாற்று குறைவாக இருப்பதை விநாயகர் பெருமான் சுட்டிக்காட்டிவிட்டார். ஆகவே மீண்டும் சிவபெருமானை துதித்து பதிகம் பாடினார் சுந்தரர். இறையனார் மாற்று குறையாத பொற்குவியலை அளித்தார். அதனை உறுதியும் செய்தார் நம் பிள்ளையார். கமலாலய குளத்தின் வடகிழக்கு மூலையில் அருளும் விநாயகரின் உதவியால் சுந்தரர் பொன் உரைத்து பார்த்ததால் அந்த விநாயகரும் மாற்றுரைத்த விநாயகர் எனவே பெயர் பெற்றார். இவரது சிறு கோயிலின் மேற்புறத்தில் சுந்தரர் குளத்தில் பொன்னை தேடுவதும் விநாயகர் முன்பு மாற்று உரைத்து பார்ப்பதுமான காட்சிகள் சுதை வடிவில் உள்ளன. பாருங்கள், எப்படி செலவே இல்லாமல் பொன்னை மாற்றுரைத்து பார்க்க சுந்தரருக்கு உதவியுள்ளார் நம் விநாயகர் பெருமான். உம். அடுத்ததாக திருவையாற்றில் இருக்கும் ஓலமிட்ட விநாயகர் எப்படி உதவி செய்தார் என்பதனை காணலாம். ஓலம் என்றால் உதவி வேண்டி குறிப்பிடும் ஒரு ஒலி ஆகும். சுந்தரர் தமது தோழர் சேரமான் பெருமாள் நாயனாருடன் காவிரியின் தென்கரையில் உள்ள திருக்கண்டியூரை அடைந்தார். அங்கே இருந்து பார்த்தபொழுது திருவையாறு எதிரே தோன்றிற்று.
திருவையாற்று இறைவனை தரிசிக்க பெரும் ஆர்வம் கொண்டனர் இருவரும். ஆனால் காவிரி ஆற்றிலோ வெள்ளம் கரை புரண்டு ஓடிற்று. ஆற்றை கடந்துதான் திருவையாற்று கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியும். ஆனால் அங்கே இப்பொழுது எப்படி செல்வது என யோசித்தார் சுந்தரர். ஆகவே சுந்தரர் உதவி வேண்டி ஓலம் ஓலம் என்று கத்தினார். தனக்கு பிடித்தவரான சுந்தரருக்கு உதவி செய்யும் வகையில் திருவையாற்று விநாயகரும் சேர்ந்து கொண்டு ஓலம் ஓலம் என்று அப்பாவிடம் சுந்தரருக்காகவும் சேர்ந்து கத்தினார். இப்படி தனது பிள்ளையும் தோழனும் உதவி கேட்க செவிசாய்க்காமலாயிருப்பார் ஐயாரப்பர் சுந்தரருக்கு அருளினார். காவிரி வெள்ளம் இருபுறமும் ஒதுங்கி வழிவிட்டது. கோயிலுக்கு சென்ற சுந்தரர் முதல் வேளையாக விநாயகருக்கு நன்றி தெரிவித்தார். அவரே ஓலமிட்டு ஈசனிடம் சுந்தரரது வரவை தெரிவித்ததால் இவர் ஓலமிட்ட விநாயகராவார். அடுத்ததாக திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டியில் இருக்கும் கூப்பிடு விநாயகர் பற்றி பார்க்கலாம். திருவையாற்று ஐயாரப்பரை வணங்கிய பின் சுந்தரரும் சேரமான் நாயனாரும் சேரநாடு சென்றனர். அங்கு சில காலம் தங்கிய பின் சுந்தரருக்கு திருவாரூர் ஞாபகம் வர சேரமான் பெருமானிடம் விடைபெற்று தன் ஊருக்கு கிளம்பினார். சேரமானும் தன் நண்பருக்கு நிறைய செல்வங்களை கொடுத்து அனுப்பினார். சுந்தரரும் அடியவர்களும் செல்வங்களை எடுத்துக்கொண்டு திருமுருகன் பூண்டி எனும் இந்த தலத்திற்கு அருகில் வந்து கொண்டிருந்த போது சில வேடுவர்கள் வழியில் வந்து செல்வங்களை பறித்து கொண்டு மறைந்து விட்டனர். இது என்ன சோதனை என மிகவும் சோகமடைந்தார் சுந்தரர். வருந்தி கொண்டிருந்த சுந்தரரின் துயரம் தாங்க மாட்டாமல் அங்கிருந்த விநாயகர் பெருமான் அவரை அழைத்தார். அழைத்து, இப்படி வேடுவர்களாக வந்தவர் வேறு யாரும் இல்லை, சிவபூத கணங்களே. ஈசன் சொல்லித்தான் உங்களது செல்வங்கள் அனைத்தும் களவாடப்பட்டன என்ற உண்மையை உரைத்தார் நம் விநாயகர் பெருமான். அருகில் இருக்கும் திருமுருகன் பூண்டி தலத்து இறைவனை வணங்கி செல்வங்களை மீட்டெடுக்க சுந்தரருக்கு அறிவுரையும் கூறினார் விநாயகர் பெருமான். சுந்தரரும் அதன்படியே திருமுருகன் பூண்டி சென்று ஈசனை வணங்கி பதிகம் பாடி இழந்த செல்வங்களை பெற்றார். பின்பு இந்த விநாயகருக்கு தன் நன்றியையும் உரித்தாக்கினார். இப்படி இக்கட்டான சூழ்நிலைகளில் தவிப்பவர்களுக்கு கூப்பிட்டு உதவி செய்யும் விநாயகர் கூப்பிடு விநாயகராவார். நமது கடினமான காலங்களில் இவரை நினைத்து வழிபட்டால் நாம் கூப்பிட்ட மாத்திரத்தில் வந்து உதவி செய்வார் கூப்பிடு விநாயகர். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் இருக்கும் பெரியானை விநாயகர் என்ன செய்தார் என்பதனை பார்க்கலாம். இறுதியாக சிவபதம் அடைய நினைத்த சுந்தரரும் சேரமான் நாயனாரும் முறையே யானையிலும் குதிரையிலும் திருக்கைலாயம் சென்றனர். அப்பொழுது கைலாயம் செல்லும் வழியில் பூமியில் ஔவையார் விநாயகரை பல நறுமண மலர்களால் போற்றி துதித்து வழிபட்டு வந்ததை கவனித்தனர்.
ஔவையார எங்களுடன் நீங்களும் வருகிறீர்களா என இருவரும் அழைக்க ஔவையாரும் தான் கணபதி பூஜையை முடித்துவிட்டு வருகிறேன் என பதிலளித்தார். அவர்கள் சென்ற பின் விநாயகர் ஔவையார் முன் தோன்றி, உங்களுக்கும் கைலாயம் செல்ல வேண்டுமா பாட்டி என்று கேட்க ஔவையார், நீ இருக்கும் இடமே எனக்கு கைலாயம்தான், ஆனால் நீ விருப்பப்பட்டால் என்னை கைலாயம் சென்று சேர்த்துவிடு என்று கூறினார். அதன் பின் விநாயகர் தனக்கு ஒரு பாட்டு பாட சொல்லி கேட்க ஔவையார் சீத களப செந்தாமரை என தொடங்கும் விநாயகர் அகவலை அருளி செய்தார். அதனை கேட்டு மகிழ்ந்த விநாயகர் பெருமான் ஔவையாருக்காக பெரிய உருவம் எடுத்தார். தனது பெரிய நீண்டிருந்த துதிக்கையில் ஔவையாரினை ஏந்தி கைலாய வாயிலில் கொண்டு சேர்த்தார். அவருக்கு பின்தான் வெள்ளை யானையில் சுந்தரரும் குதிரையில் சேரமான் பெருமாள் நாயனரும் வந்து சேர்ந்தனர். தங்களுக்கு முன்னால் ஔவையார் வந்து சேர்ந்ததை குறித்து இருவருக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அது பற்றி ஔவையிடம் கேட்க, மதுர மொழி நல் உமையாள் புதல்வன் மலர்பதத்தை முதிர நினைய வல்லார்கரிதோ, முகில் போல் முழங்கி அதிர நடந்திடும் யானையும் தேரும் அதன் பின்வரும் குதிரையும் காதம் கிழவியும் காதம் குலமன்னரே என்றார் ஔவை. அதாவது கணபதியின் பூஜை கை மேல் பலன் தரும். விநாயகரின் திருப்பாதத்தை நினைப்பவர்களுக்கு யானை குதிரை தேர் எல்லாம் காத தூரம் பின்னால் தான் வரும். எனவேதான் நான் உங்களுக்கு முன்னால் கைலையை அடைந்தேன் என்று கூறினார் ஔவையார். ஔவையாரை கைலாயத்தில் சேர்ப்பதற்காக பெரிய உருவம் எடுத்ததால் இந்த தல விநாயகருக்கு பெரியானை கணபதி என்ற பெயர் ஏற்பட்டது. இப்படி விநாயகர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பல சந்தர்ப்பங்களில் உதவியிருக்கிறார். இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாயனார் ஈசன் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். அவர் ஈசனையே முதன்மை கடவுளாக கொண்டு வணங்கியவர். அப்படி இருக்கும் பொழுது விநாயகர் பெருமானை அவர் அழைக்காமலே வேண்டாமலே அவருக்கு தேவைப்பட்ட அனைத்து உதவிகளையும் செய்தார். அவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டவர் நம் விநாயகர் பெருமான். வேண்டாமலே இவ்வளவு அருள் புரிபவர் தன்னை சிறப்பாக வழிபட்டு பக்தி கொண்டவருக்கு எவ்வளவு அருள் புரிவார். அதற்க விநாயகர் அகவல் அருளிய ஔவையாரே நல்ல உதாரணமும் ஆவார். தன்னை துதித்து வழிபட்டு பக்தி கொண்டவருக்கு சகல சௌபாக்கியமும் அருள்வார் விநாயகர். வரும் விநாயகர் சதுர்த்தி மட்டுமல்லாமல் எல்லா நாட்களிலுமே விநாயகர் பெருமானை வழிபட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் போலவே நாமும் அவர் அருள் பெறுவோமாக பெறுவோமாக. ஓம் கணபதி நமக.